அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பே. சங்குவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. இலக்கிய வரலாறு. இலக்கிய வரலாறு என்ற பிரிவிலிருந்து பெரிய புராணத்தை தற்போது பாடமாக பார்க்கலாம். இலக்கிய வரலாறு என்றால் என்ன? வரலாறு என்பது காலங்காலமாக நடக்கும் நிகழ்வுகளை தன் கண்முன்னே எடுத்து காட்டுவது வரலாறு. இலக்கிய வரலாறு என்றால் இலக்கியம் அப்படின்னா இலக்கு கூட்டல் இயம்பு அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அப்போ இலக்கு என்றால் குறிக்கோள், குறிக்கோளை இயம்புதல், பகருதல், கூறுதல், குறிக்கோளை எடுத்து சொல்வது இலக்கியம். அந்த குறிக்கோளை காலங்காலமாக அந்த குறிக்கோளில் எந்த மாற்றங்கள் நடந்தது, என்ன வளர்ச்சி அடைந்தது, எந்த மாதிரி எல்லாம் இருந்தார்கள் என்பதை எடுத்து கூறுவதுதான் இலக்கிய வரலாறு. அதன் அடிப்படையில் பெரிய புராணம் தோன்றிய காலத்தையும் பெரிய புராணம் பாடத்தையும் தற்பொழுது பாடமாக பார்க்கலாம். பெரிய புராணத்தை இயற்றியவர் யார் என்றால் சேக்கிழார். சேக்கிழார் பற்றிய குறிப்பு. சேக்கிழார் இயற்பெயர் அருண்மொழி தேவர், பிறந்த ஊர் குன்றத்தூர். இவர் அனபாய சோழனிடம் அமைச்சராக இருந்தவர். அமைச்சராக இருந்தபோது இவருக்கு உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டம் கிடைத்தது. இவருக்கு தொண்டர் சீர் பரவுவார் என்ற பெயரும் உண்டு. இவர் பெரிய புராணத்திற்கு திருத்தொண்டர் புராணம் என்று பெயரிட்டார். இந்நூலுக்கு திருத்தொண்டர் மாக்கதை என்றும் வழங்கப்படுகிறது. தமிழின் முதல் கள ஆய்வு நூல் பெரிய புராணம் என்று கூறலாம். தமிழகத்தின் சொந்த காப்பியம் பெரிய புராணமும் என்றும் கூறலாம். பெரிய புராணம் நூற்குறிப்பு. தமிழை பக்தி மொழி என்றும் அழைப்பர், இரக்க மொழி என்றும் அழைப்பர். இந்த பக்தி இலக்கியங்கள் தோன்றிய காலம் பல்லவர் காலம். பல்லவர் காலத்தில் தான் பக்தி இயக்கங்களும் பக்தி இலக்கியங்கள் பெருகி வளர்ந்தன காலம். சைவ சமயத்தை சார்ந்த நூல் தான் பெரிய புராணம். அப்போ சைவ சமயம் என்றால் என்ன அப்படின்னா, சைவ சமயம் சிவனை முழு முதற் கடவுளாக வைத்து வழிபடுகின்ற சமயம் தான் சைவ சமயம். இந்த பெரிய புராணத்திற்கு மாக்கதை என்றும் அழைப்பர். சைவ பெரியோர்கள் பாடிய 12 திருமுறைகளில் 12ஆம் திருமுறையாக இந்நூல் தொகுக்கப்பட்டுள்ளது. இந்நூலுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகை என்ற நூல் தான் முதல் நூலாக விளங்குகிறது. நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி இந்த பெரிய புராணத்திற்கு வழிநூலாகும். அனபாய சோழனிடம் அமைச்சராக இருந்த சேக்கிழார் பல ஊர்களுக்கு சென்று திரட்டிய தகவல்களை கொண்டுதான் பெரிய புராணம் அப்படின்ற ஒரு காப்பியத்தை படைக்கப்பட்டது.
பெரிய புராணத்தில் 2 காண்டங்களும் 13 சருக்கங்களும் உள்ளன. முதல் சருக்கம் திருமலை சருக்கம், இறுதி சருக்கம் வெள்ளையானை சருக்கம். காண்டங்களுக்கு எந்த ஒரு பெயரும் கிடையாது. இந்த பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களையும் 9 தொகை அடியார்கள் பற்றியும் குறிப்பு கூறியுள்ளார் சேக்கிழார். தொகை அடியார் நாயன்மார்கள்னா சிவனையே முழுமுதற் கடவுளாக வைத்து வணங்குகின்ற சைவ அடியார்களுக்கு நாயன்மார்கள் அப்படின்னு ஒரு பெயர் கூறுவார்கள். தொகை அடியார்கள் அப்படின்னு சொல்லி ஏன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இதுல 9 விதமான இந்த நூல் பெரிய புராணத்துல 9 விதமான தொகையடியார்கள் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி எந்த ஒரு குறிப்புமே கிடையாது. அவர் பெயர், அவர் என்ன சமயம், அந்த மாதிரி எந்த ஒரு காலம், இது எந்த ஒரு குறிப்பும் இல்லாதவர்களை தொகையடியார்களாக தொகுத்து வைத்திருக்கிறார். அவருடைய பாடல்களின் பெயர்களின் அடிப்படையிலே இந்த தொகையடியார்களுக்கு சில பெயர்களும் குறிப்பிட்டிருக்கார்கள். சிவனடியார் வரலாற்றை தொகுத்து தந்த சுந்தரரே பெரிய புராணத்தின் காப்பிய தலைவர் ஆவார். சுந்தரர் தான் இந்த பெரிய புராணத்துக்கு காப்பிய தலைவர். இந்த நூல்ல, இந்த பெரிய புராணத்துல பெரும்பகுதி திருஞான சம்பந்தர் பற்றி குறிப்பு உள்ளது. 4286 செய்யுள்களை கொண்ட புராணத்தில் ஆளுடைய பிள்ளை எனப்படும் திருஞான சம்பந்தரின் வரலாறு மட்டுமே 1256 செயல்களால் பாடப்பட்டுள்ளன. பெரிய புராணம் முதல் காண்டம், இரண்டாம் காண்டம் என இரு காண்டமாகவும், முதல் காண்டத்தில் 5 சருக்கங்களையும் இரண்டாம் காண்டத்தில் 8 சருக்கங்களும் உடையதாக அமைக்கப்பட்டுள்ளது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்டர் தொகையில் இடம்பெற்றுள்ள பாடல்களில் முதல் வரியே சருக்கங்களின் பெயராகவும் உள்ளது. காப்பிய கதையானது கைலாயத்தில் தொடங்கப்பெற்று சைவ அடியார்களின் வாழ்க்கையை விவரித்து இறுதியாக கைலாயத்திலே முடிகின்ற படி இந்த சேக்கிழார் இந்த காப்பியத்தை நன்கு படைத்துள்ளார். முதற் காண்டத்தில் 5 சருக்கங்கள் உள்ளன. அவை திருமலை சருக்கம், தில்லைவாழ் அந்தணர் சருக்கம், இலை மலித்த சருக்கம், மலிந்த சருக்கம், மும்மையால் உலகாண்ட சருக்கம், திருநின்ற சருக்கம் என்ற 5 சருக்கங்களும் முதற்காண்டத்தில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து இரண்டாம் காண்டத்தில் வம்பரா வரிவண்டு சருக்கம், வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம், பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம், கறைக்கண்டன் சருக்கம், கடல் சூழ்ந்த சருக்கம், பத்தராய பணிவார் சருக்கம், மன்னிய சீர் சருக்கம், வெள்ளானை சருக்கம் என்னும் 8 சருக்கங்களும் அமைந்துள்ளன. இந்த 2 காண்டத்தில் உள்ள சருக்கங்களை பார்த்து 63 நாயன்மார்கள் வரலாறும் 9 தொகையடர் வரலாறும் எடுத்து கூறுவது பெரிய புராணம் அப்படின்ற ஒரு காப்பியம்.
இரண்டாம் குலோத்துங்க சோழனின் ஆணைப்படி தில்லைக்கு சென்றவர் அங்கிருந்த இறைவனான நடராசர் உலகம் எல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க சேக்கிழார் உலகெல்லாம் உணர்ந்து ஓர்ந்த அறிவன் என பெரிய புராணத்தை தொடங்கியதாக நம்பப்படுகிறது. அந்த முன்பே குறிப்பிட்டுள்ள அந்த 9 தொகையடியார்களின் பெயர்கள்: தில்லைவாழ் அந்தணர், பொய்யடிமை இல்லாத புலவர், பத்தராய பணிவர், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன் போல் வைத்தார், திருவாரூர் பிறந்தார், முப்போதும் திருமேனி தீண்டுவார், முழுநீறு பூசிய முனிவர் என்று தங்களுடைய தொகையடியார்கள் பாடிய அந்த பாடல் வரிகளை கொண்டு இந்த 9 தொகையடியார் பெயர்களை வடித்துள்ளனர் என்றே கூறலாம். இவ்வாறு சிறப்பு பெற்றதுதான் பெரிய புராணம். நன்றி.